தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத் தலைவர், வாழ்ந்த கடவுள், எங்கள் பாசத்திற்கும் நேசத்திற்கும் உரிய மாமனிதர், மாண்புமிகு புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களின் நல்லாசியோடு இன்றைக்கி தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தோட பொதுச் செயலாளர் எங்கள் அண்ணியார் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களோட பிறந்தநாள். அந்த பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு கேப்டன் வழித்தோன்றலோட கேப்டன் எப்படி அவரோட பிறந்தநாளுக்கு அவர்னால் முடிஞ்ச உதவிகளை பல்வேறு நல்ல விஷயங்களை பொதுமக்களுக்கு தன்னால் இயன்றதை செய்வோம் இல்லாதவருக்கு என்ற நோக்கத்தோட மற்றவங்களுக்கு உதவி பண்ணிட்டு இருந்தாரோ, அந்த மாதிரி இன்றைக்கி எங்கள் அண்ணியாரும் அவங்களால முடிஞ்ச பல நல்ல விஷயங்களை தலைமை கழகத்தில் பண்ணியிருக்காங்க. அதோட வழித்தோன்றலாக தோன்றதலாக இன்றைக்கி ஒவ்வொரு பகுதிகளிலும் தங்களால் முடிஞ்சதை தேசிய முற்போக்கு திராவிட கழக தொண்டர்கள் பண்ணிகிட்ருக்காங்க. அதில் ஒரு பாகமாக பார்த்திங்கன்னா கோவை தெற்கு மாவட்டம் குறிச்சி பகுதியில் ஒரு குறிச்சி பகுதிக்குட்பட்ட ஒரு கோயிலில் தேசிய முற்போக்கு திராவிட கழக நிர்வாகிகள் ஒரு சிறப்பு பூஜை ஏற்பாடு பண்ணி அண்ணியார் அவர்களுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடினாங்க. இது ஒரு ஆரம்பமாக வச்சு இனி வரும் காலங்களில் எங்களது கேப்டன் எங்களது கேப்டனோட பிறந்தநாள் எப்படி ஒவ்வொரு மாவட்டந்தோறும் வெகு சிறப்பாக ரொம்ப அருமையாக அவர்னால் முடிஞ்ச நலத்திட்ட உதவிகள் எப்படி சிறப்பாக கொண்டாடினாங்களோ அந்த மாதிரி இனி வரும் காலங்களில் எங்களோட அண்ணியாரோட பிறந்தநாள் விழாக்களும் வெகு சிறப்பாக கொண்டாடணும். அதுக்கான முன்னேற்பாடாக தலைமை கழகத்தில் இன்றைக்கி பல நல்ல விஷயங்களை எங்கள் அண்ணியார் பண்ணியிருக்காங்க. தலைமை கழகத்துக்கு வந்த அனைத்து தொண்டர்களுக்கும் பொதுமக்களுக்கும் அன்னதானம் வழங்கி தங்களால் முடிஞ்ச நலத்திட்ட உதவிகளை ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்திருக்காங்க. இது ஒரு ஆரம்பமாக இருக்கும். இனி வருங்காலங்களில் கேப்டன் பிறந்தநாள் ஆகட்டும், அண்ணியார் பிறந்தநாள் ஆகட்டும், பொதுமக்களுக்கு ஏழை எளிய மக்களுக்கு தங்களால் முடிஞ்ச நல்ல உதவிகளை பண்ணணுங்கிற ஒரு தாழ்மையான வேண்டுகோளோட நன்றி, வணக்கம்.